வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பக்கம் பருவீதின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் நானூற்றி எண்பது அடி, ஆனால் நானூற்றி ஐம்பது அடிக்கு இறக்க சொல்லியிருந்தாங்க. போர் துந்து போச்சு. ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது அடி பைப் எக்ஸ்ட்ரா மேலே கட் பண்ணி எடுத்தாச்சு.
இந்த ஆறு
நானூற்றி இருபத்தஞ்சு அடியிலே மோட்டார் மாட்டிக்கிச்சு. அப்புறம் மேலே எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இப்போ நானூற்றி பத்து அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. டெஸ்டிங்காக பேனலுக்கெல்லாம் வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் பைபேஷியல் ஐநூற்றி ஐம்பதில் மூணு ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஏழு புள்ளி அஞ்சு ஆம்ஸில் மோட்டார் ஓடிட்டுருக்கு.
ரொம்ப கொல கொலன்னு வந்துடும் வந்துடும்.
போரில் தண்ணி வந்து நூற்றி அறுபது அடிக்கு கீழே தான் இருக்குது மட்டம், மேலே எதுவுமே கிடையாது.
இல்லை கொல கொலன்னு வந்துடும்.
முந்நூறு அடியில் தண்ணி வந்திருக்கு.
ம்.
நூற்றி அறுபதில் மட்டம் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். இந்த பாறையான ஸ்ட்ரக்சருக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா பாறை நடுவயலில் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க் இங்கே போட சொல்லிட்டாங்க. பார்ப்போம், இன்றைக்கும் பாறையிலே கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ரெண்டரை ஏக்கர் காடு, ரெண்டு வருஷம் ஆகுது போர் போட்டு. போர் போட்டு ரொம்ப நாள் விட்டாங்கன்னா துந்து போயிடுது. சில இடத்துல சரிகரை இருக்கும். பக்கத்தில் போர் போட்டால் வந்து இந்த ஏருக்கு வந்து சில போர் சரியும், சில இது லூஸ் பண்ண வந்தாலும் சரியும். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டைம் பன்னெண்டு மணி ஆகுது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி தூரத்தில் போய் குதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே வயலில் பாஞ்சு அந்த பக்கம் முன்னாடி ஏறி வருது. பாறையில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நமக்கு போகிற இடமெல்லாம் பாறையே தான். ஒரு இன்ச்சுலேருந்தே பாறை. இங்கே அவர் உட்காந்துங்கிறது அப்படியே ஒரே பாறை, வட்டப்பாறை வால்பாறை மாதிரி லென்த்தாக இருக்குது. ஒரு மணி நேரமாக ஒரு ஒரு குழியும் உடச்சிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட பாறையை உடச்சி எடுத்த மாதிரி தெரில. பாருங்க அப்படியே வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஓரம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னோம், கேட்கல கஸ்டமர். இது பாறையாக இருக்குது, இதை வெடி வச்சு எடுக்க முடியாது, இதை அடியில் மாட்டிக்கிறோம் அப்படின்ட்டாரு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அஞ்சு மணி ஆக போகுது டைம். இப்போது ரொம்ப டல் கிளைமேட்டு, அப்படியே வெயில் வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. பயங்கரமான பாறை. ஒன்றே முக்கால் அடி குழி தோண்டியாச்சு, உடச்சி முட்டை பாறையை. பேனல் பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் ஐநூற்றி ஐம்பதில் ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். வோல்டேஜ் இரநூத்தி முப்பத்தாறு வந்துட்டுருக்கு. ஆர்பிஎம் ஆயிரத்தி எட்நூறு தான் போகுது. ரெண்டு புள்ளி ரெண்டு ஆம்ஸு. தண்ணி வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ரொம்ப டல் கிளைமேட்டு. ஐநூறு தான் வாட்ஸ் எடுக்குது. பதினாறு ஆம்ஸ் எஃபிஷியன்சி பிரேக்கர். மோட்டார் மூவாயிரம் வாட்டு, ஹைப்ரிட் மோட்டார் ஐசிடிசி ஹெட்டு நூற்றி ஐம்பது மீட்ரு, வாட்ரு பதினாலாயிரம் லிட்டர் பர் ஹவர். மேக்ஸிமம் பத்து டு பதினாலு எதிர்பார்க்கலாம். லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி வண்டிக்கு அந்த பக்கம் நட்டுருக்கோம். இதுக்கான மொத்த செலவு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள்.
ஏழாயிரத்தி ஐநூறு. ஆ.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட்டை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். தண்ணி ஃபுல்லாக போய் காஞ்சிட்ருக்கு அந்த எண்டு வரைக்கும்.